பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை காரணமாக தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்கு வந்தனர். அக்னி தீர்த்த கடற்கரையில் முன்னோர்கள் ஆன்மா சாந்தியடைய வேண்டி புரோகிதர்கள் மூலம் திதி, தர்ப்பணம், பூஜை செய்து தீர்த்த கடலில் புனித நீராடினர். பின்னர் கோவில் வளாக 22 தீர்த்தங்களில் நீராடிவிட்டு சுவாமி மற்றும் அம்மனை தரிசித்தனர். பக்தர்கள் வருகையால் ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் முதல் கோவில் மேலவாசல் அக்னி தீர்த்த கடற்கரை வரை கடும் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. பொதுப்பணித்துறை எ.வ. வேலு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மாநில நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கன்னியாகுமரியில் கட்டப்பட்ட கண்ணாடி இழை நடை மேம்பாலத்தை கடந்த ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. stalin திறந்து வைத்தார். சென்னை IIT நிபுணர்கள்தான் இந்த பாலத்திற்கான வடிவமைப்பிற்கு ஒப்புதல் அளித்தனர். அவர்களும் பாலத்தை ஆய்வு செய்து அதன் தாங்கும் திறம் நன்றாக உள்ளது என்று சான்றிதழ் கொடுத்துள்ளனர். எனினும் முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் பாலங்கள் மற்றும் கட்டுமானங்களை ஆய்வு செய்யும் ரைட்ஸ் என்னும் டெல்லியில் உள்ள தனியார் நிறுவனம் மறு ஆய்வு செய்தது. அவர்களும் பாலத்தின் உறுதி மற்றும் தாங்கும் திறன் நன்றாக இருப்பதாக சான்றிதழ் அளித்துள்ளது. எனவே நூற்றாண்டுகளுக்கு மேல் இருக்க வேண்டிய இந்த பாலத்தின் உறுதித்தன்மை குறித்து சுற்றுலா பயணியர் அச்சப்பட வேண்டாம். இந்த பாலத்தை கண்ணாடி இழை வள்ளுவர் பாலம் என்றே அழைக்கின்றனர். கன்னியாகுமரி வரும் சுற்றுலா பயணியருக்காக 3 கப்பல்கள் வாங்க உள்ளோம். அதற்கான டெண்டரில் குறைந்த விலை தரும் நிறுவனங்களிடம் இருந்து டிசம்பருக்குள் கப்பல் வாங்கப்படும் என்றும் அமைச்சர் எ.வ. வேலு பேசியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான JP Nadda தமிழகம் வந்தபோது சமீபத்தில் வேலூர் தங்க கோவிலுக்கு சென்று திரும்பினார். அவர் பயணம் செய்த கார் வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் சென்றபோது சக்கரத்தில் இருந்த அலாஸ் டிஸ்க் கழன்று ரயில் மீது மோதியது. ஓட்டுநரின் திறமையால் மத்திய அமைச்சரும் நானும் உயிர் தப்பினோம். கோடிகளை இறைத்து நிரப்பிய நவீன உபகரணங்களுடன் பளபளக்கும் பாதுகாப்பு வாகனத்தில் பயணிக்கும் முதலமைச்சர் stalin உக்கு தமிழகத்திற்கு வருகை தரும் மத்திய அமைச்சர்களுக்கு உரிய பாதுகாப்பு வாகனங்களை வழங்க வேண்டியது அரசின் கடமை என தெரியாதா? அதிர்ஷ்டவசமாக மத்திய அமைச்சருக்கு எவ்வித அசம்பாவிதமும் நடைபெறவில்லை என்பது ஆறுதல் அளிக்கிறது. மத்திய அமைச்சர் JP நட்டாவுக்கு தமிழக அரசு இம்முறை வழங்கிய வாகனம் மிகவும் பழமையானது, பாதுகாப்பற்றது. இது ஆளும் திமுக அரசுக்கு தெரிந்தே நடக்கிறதா அல்லது அரசின் மெத்தன போக்கா, அலட்சியமா என்ற கேள்வி எழுகிறது. இது போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருக்கவும் மத்திய அமைச்சர்கள் மற்றும் முக்கிய தலைவர்களுக்கான பாதுகாப்பு வாகனங்களின் தரத்தை உயர்த்தவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.
CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியாகவுள்ள நிலையில் மறுமதிப்பீடு தொடர்பான புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதுவரை இருந்த நடைமுறையில் மாணவர்கள் முதலில் மதிப்பெண்களை சரிபார்க்க வேண்டியிருந்தது. அதன்பின் விடைத்தாள் நகலை பெற்று மறுமதிப்பீட்டுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். தற்போது புதிய நடைமுறைப்படி மாணவர்கள் முதலில் மதிப்பீடு செய்யப்பட்ட தங்களின் விடைத்தாள் நகலை பெற வேண்டும். அதன்பின் விருப்பப்படி மதிப்பெண்கள் சரிபார்ப்பு, மறுமதிப்பீடு அல்லது இரண்டையும் ஒரே நேரத்தில் செய்யலாம். ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சகாயம் நாமக்கல், மதுரை மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியராகவும் தமிழகத்தின் பல்வேறு துறைகளில் உயர் அதிகாரியாகவும் பணியாற்றியவர். உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சட்ட ஆணையராக பணியாற்றி கிரானைட் குவாரிகளில் நடந்த பெரும் ஊழலை அம்பலப்படுத்தினார். இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு சாட்சியம் அளிக்க மதுரை நீதிமன்றத்தில் அவர் ஆஜராகவில்லை. தமிழக அரசு வழங்கி வந்த பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டதால் என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, அதனால் மதுரை நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என அரசு வழக்கறிஞருக்கு சகாயம் கடிதம் எழுதியிருந்தார். இந்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் நீதிமன்றத்தில் எந்தவித பயமுமின்றி சாட்சியமளிக்க ஏதுவாக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சகாயத்திற்கு போதிய பாதுகாப்பை தமிழக காவல்துறை வழங்கும் என்று DGP Shankar Jiwal தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இருக்கும் பாகிஸ்தானியர்களை கண்டுபிடித்து வெளியேற்றும் செயலில் தமிழக அரசு தீவிரமாக ஈடுபட வேண்டும் என்று தமிழக பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்த பின் 5வது நீட் தேர்வு நடக்கிறது. முதல் நீட் தேர்வையே நடக்கவிட மாட்டோம் என்றனர். திமுகவை எதிர்த்து நீட் தேர்வு நீட்டாக நடக்கிறது. பாகுபாடு பார்த்து கொல்லப்பட்ட பகல்காம் தாக்குதலால் நாடு மட்டுமல்ல உலகமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. தமிழகத்தில் இருந்து சில ஆதரவு குரல்கள் வரவில்லை என்றாலும் பாரத நாட்டிற்காக 30 நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. பிரதமர் மோடி வெளிநாடு செல்வதை விமர்சித்தனர். உலக நாடுகள் நம்மோடு இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் சென்று வந்த பயணங்கள் இன்று நல்லெண்ண அடிப்படையில் உதவுகின்றன. மற்ற தேசங்களை விட தீவிரவாத தேசத்தை பாரதம் பக்கத்திலேயே வைத்துள்ளது. நாம் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஆனால் தீவிரவாத தாக்குதலை எதிர்த்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும், கடந்த ஆண்டு மட்டும் 6000 விசா இந்தியாவுக்கு சிகிச்சை பெற வந்த பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மனிதாபிமானம் அற்றவர்கள் அல்ல நாம். அந்த அடிப்படையில் தான் சிகிச்சை பெறும் பாகிஸ்தானியர்களுக்கு நாட்டை விட்டு வெளியேற கால அவகாசம் கொடுத்துள்ளோம். தமிழகத்தில் இருக்கும் பாகிஸ்தானியர்களை கண்டுபிடித்து வெளியேற்றும் செயலில் தமிழக அரசு தீவிரமாக ஈடுபட வேண்டும். வரும் 2026இல் திமுகவுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கப்படும் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார்.